ஹாய் குழந்தைங்களா, டீச்சர் இன்னைக்கு உங்களுக்கு ஈஸியாக எப்படி கூட்டுறதுன்னு தான் சொல்லித்தர போகிறேன். சரியா? பார்க்குறீங்களா? பாருங்க, 4 எண்கள் எழுதியிருக்கிறேன். 4572, 498, 2019, 76. எல்லாமே வெவ்வேறு இலக்கங்களாக இருக்குது, அப்படிதானே? அப்போ நாம் இடமதிப்புப்படி கரெக்டாக எழுதணும் முதல்ல. சரியா? 4572 பாருங்க, 498, 498, 2000, அப்போ இங்கே வரணும் 2019, 76. இந்த 4 எண்களையும் கூட்ட போகிறோம். உங்களுக்கு எளிய வழியில் எப்படி கூட்டுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். நாம் இன்னைக்கு ஏற்கனவே நம்ம கூட்டுவோம்ல, மேலையெல்லாம் எழுதுவோமே, அப்படியெல்லாம் செய்ய போகிறதில்ல. எல்லாமே கீழே தான். கழித்தலுக்கு கீழேயே செஞ்சோம் அப்படி தானே? அதே மாதிரி கூட்டலுக்கும் கீழேயே தான் சொல்லித்தர போகிறேன். மேலே வேண்டவே வேண்டாம். மேலே போட்டால் நீங்கள் மேலே போடுற நம்பரை மறந்துடுறீங்க, கூட்டாமல் அப்படியே விட்டுறீங்க. அதனால் கீழேயே எல்லாத்தையும் சொல்லித்தர போகிறேன். சரியா? கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த முறைக்கு பேர் புள்ளி முறை அப்படின்னு பேர். சரியா? அதாவது 10க்குள்ளே கூட்டுறதுன்னா ஈஸியாக கூட்டிடுவீங்க. அதையும் தாண்டி வரும்போது தான் மறந்து போயிடுவீங்க. எந்த நம்பரு மனசில் கூட்டணும், எதை விட்டோம், எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அதனால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக புள்ளி வச்சு வச்சு உங்களுக்கு கூட்டல் சொல்லித்தர போகிறேன். கவனிக்கிறீங்களா? பாருங்க, இப்போ முதல்ல ஒன்றுகள் இட மதிப்பை கூட்டுவோம். 6 கூட 9 கூட்ட போகிறோம். 6 கூட 9 கூட்டினா என்ன வரும்? 15, அப்படிதானே? சரி, 15 வந்துடுச்சு. இப்போ அந்த இடத்துல ஒரு 10 5 ஒன்றுகள் இருக்கு, அப்படிதானே? 10ன்னு வந்த உடனே இந்த இடத்துக்கிட்ட ஒரு புள்ளி வச்சிருவோம். சரியா? அந்த 5 மட்டும் இப்போ மனசுல வச்சுக்கோங்க. 10க்கு ஒரு புள்ளி வச்சாச்சு, 5 மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த 5 கூட 8 கூட்ட போகிறோம். 5 கூட 8 கூட்டினா 13. இப்போவும் 10ன்னு வந்தது பார்த்தீங்களா? 10க்கு ஒரு புள்ளி வச்சிருவோம். மீதி இருக்கிறது 3, அப்படிதானே? அந்த 3ஐயும் இந்த 2ஐயும் கூட்டிக்கலாம். 3 2ஐயும் கூட்டினா 5. சரியா? இங்கே எழுதுவோம் 5. 2 புள்ளி வச்சிருக்கோம், அப்படிதானே? இதுல ஒரு 10 வந்தது, இதுல ஒரு 10 வந்தது, அப்ப 2 10. சரியா? எழுதியாச்சா? அடுத்தது பாருங்க, அடுத்த வரிசையை கூட்ட போறோம். 10கள் இட மதிப்பை 7 கூட 1 கூட்டினா 8, அப்படிதானே? 8 கூட இப்போ 9 கூட்ட போறோம். என்ன வரும்? 17, அப்படிதானே? 10க்கு இங்க ஒரு புள்ளி வச்சிடலாம்.
அங்கே 7 இருக்கு, அப்படிதானே? அந்த 7ஐயும் இந்த 7ஐயும் கூட்டிக்கிறோம், 14. சரியா? 14க்கு இங்கே ஒரு 10 வந்ததுக்கு ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். அதில் இருக்கிற 4 இங்கே எழுதிக்கோங்க. 2 புள்ளி வச்சதுனால 2 10, அதை இங்கே போட்டுடலாம். இங்கே ஒரு கோடு போட்டு கூட நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம், உங்களுக்கு தெரியறதுக்காக. இது ஒன்றுகளை கூட்டணும், இது பத்துகளை கூட்டணும்னு தெரியறதுக்காக இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். சரியா? அடுத்த வரிசையை கூட்ட போகிறோம். 0 கூட 4 கூட்டினா 4 தான், அப்படிதானே? 4 கூட 5 கூட்டினா 9. ஒரே ஒரு எண் தான் வந்திருக்கு, போட்டுடலாம். அடுத்த வரிசையை கூட்ட போகிறோம். 2 கூட 4 கூட்டினா 6. அந்த 6ஐயும் இங்கே போட்டுடலாம். சரி, இதோட முடிஞ்சு போயிடல, இனிமே தான் இருக்குது வேலை. சரியா? பாருங்க, இந்த கடைசி எண்ணை அப்படியே இங்கே எழுதிட வேண்டியதுதான். சரியா? அதில் எந்த குழப்பமும் இல்லையே, எழுதிட வேண்டியதுதான். அடுத்தது பாருங்க, இங்கே ஒரு 2 இருக்கு பார்த்தீங்களா? இதை இந்த எண்ணோட கூட்டிக்கணும். சரியா? 2ம் 4ஐயும் கூட்டினா 6. சரியா குழந்தைங்களா? புரிஞ்சுதா? அடுத்தது பாருங்க, இந்த 2 கூட 9 கூட்ட போறோம். 9 கூட்டினா என்ன வரும்? 11. 2 எண்கள் வந்திருக்கு, அப்படிதானே? 2 எண்கள் வந்தா 2ஐயும் அப்படியே போட்டுறக்கூடாதுல்ல. 11க்கு 1 மட்டும்தான் இங்க போடணும். சரியா? இந்த ஒன்றை கடைசியா இருக்கிற இந்த 1000வது இடமதிப்போட சேர்த்து கூட்டிட வேண்டியதுதான். 1 கூட 6 சேர்த்தா 7. விடை என்ன? 7165. புரிஞ்சுதா குழந்தைங்களா? உங்களுக்கு ஈஸியா இருக்கா இது? நீங்க மேலெல்லாம் போட்டீங்கன்னா மேலே போட்டிருக்கிற நம்பரை மறந்துடவே செய்வீங்க, கூட்டவும் மாட்டீங்க. அதோட 20 22 அப்படின்லாம் வந்தால் எண்றதுல விட்டுருவீங்க. இது ஈஸியா இருக்குதா? புரிஞ்சுதா? இன்னொரு கணக்கு செய்யலாமா? பாருங்க குழந்தைங்களா, இன்னும் ஒரு கணக்கு. சரியா? செய்யலாமா? பாருங்க, இங்க 5 எண்கள் எழுதியிருக்கேன். பார்த்தீங்களா? எல்லாமே வெவ்வேறு இலக்கமுடைய எண்கள் தான். சரியா? இப்போ இதை நம்ம இடமதிப்புப்படி எழுதணும். ஏற்கனவே டீச்சருங்க எழுதி வச்சிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? 16,315, 158, 95, 432, 254. நீங்கள் எழுதும்போது இடமதிப்புப்படி எழுதணும், அதை மறந்துடக்கூடாது. சரியா? இப்போ இதே மாதிரி தான் புள்ளி முறையில் கூட்ட போகிறோம். மேலே எதுவும் நம்ம போட போகிறதில்ல, கீழே தான். சரியா? பாருங்க, 4 கூட 2 கூட்ட போகிறோம். கூட்டினா எத்தனை வரும்? 6, அப்படிதானே?
6ம் 5ம், 6ஐயும் 5ஐயும் கூட்டினா 11. இப்போ இந்த இடத்துல 10 வந்துருச்சா? அப்போ ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். மீதி எங்க இருக்கிறது 1. சரியா? 11ல 10க்கு புள்ளி வச்சிட்டோம். அதுல இருக்கிற 1 எடுத்துக்கிட்டோம். அந்த 1 இந்த 8 கூட கூட்டிக்கிறோம். 8 கூட கூட்டினா 9. 9 கூட 5 கூட்டுங்க, என்ன வரும்? 14. சரியா? இப்ப 14 வந்துருச்சுல, அப்ப என்ன பண்ணணும்? 10க்கு ஒரு புள்ளி வச்சிருங்க, 4 இங்க எழுதிடலாம். சரியா? 2 புள்ளி வச்சிருக்கிறதுனால 2 10ன்னு அர்த்தம். அப்ப அதையும் இங்கே போட்டுடலாம். இங்க ஒரு கோடு கூட போட்டு முடிச்சிருங்க. சரியா? அடுத்தது பாருங்க, 10கள் இட மதிப்பை கூட்ட போறோம். 5ஐயும் 3ஐயும் கூட்டினா 8. சரியா? 8 கூட 9 கூட்டும் போது 17. இப்போ அங்க 10 வந்துடுச்சு. உடனே என்ன பண்றோம்? பக்கத்துல ஒரு புள்ளி வச்சுட்டு அந்த 7 மட்டும் எடுத்துக்கிறோம். சரியா? ஈஸியா இருக்கா? அந்த 7 கூட இந்த 5 கூட்டிக்குங்க, 12. இப்போ அங்க ஒரு 10 வந்துடுச்சு, புள்ளி வச்சிடலாம். 12ல உள்ள 10க்கு புள்ளி வச்சிட்டோம். 2 மட்டும் எடுத்துக்கிறோம். அந்த 2 கூட இந்த 1 கூட்டிக்கிறோம், 3. 2 10க்கு புள்ளி வச்சிருக்கிறோம், அதனால இங்க 2 போட்டுடலாம். அடுத்தது பாருங்க, நூறுகள் இடமதிப்பை கூட்ட போறோம். 2 கூட 4 கூட்டினா 6. 6 கூட 1 கூட்டினா 7. 7 கூட 3 கூட்டினா 10. ஒரு 10 வந்திருக்குது. சரி, ஒரே ஒரு 10 தான் வந்தது, அதை அப்படியே போட்டுடலாம். சரியா? அடுத்தது பாருங்க, ஒரே ஒரு 6 தான் இருக்கு ஆயிரமாவது இடத்துல, அதை அப்படியே போட்டுடலாம். 10,000வது இடத்துல ஒரே ஒரு 1, அந்த நம்பர் மட்டும்தான் இருக்கு, அதை அப்படியே போட்டுடலாம். சரி, இப்போ அடுத்த வேலை பார்க்க போறோம். சரியா? இதோட விட்டுறக்கூடாது. பாருங்க, கடைசி இருக்கிற 4 அப்படியே போட்டுடலாம். சரியா? இந்த 2 இந்த எண்ணோட கூட்டிக்கிறோம். 2 கூட 3 கூட்டுனா 5. அடுத்து பாருங்க, 2 கூட 0 கூட்டினா 2 தான் போட்டுடலாமா? அடுத்தது பாருங்க, இந்த 1 கூட 6 கூட்ட போறோம், 7. அடுத்தது ஒன்றே ஒன்று தான் இருக்கு, அதை அப்படியே போட்டுடலாம். பாருங்க, 17,254. இதுதான் விடை. என்ன குழந்தைங்களா, ஈஸியா இருக்குதா கூட்டுறதுக்கு? புள்ளி வச்சு 10ன்னு வந்த உடனே அந்த இடத்துக்கிட்ட ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். அதுல இருக்கிற மீதி இருக்கிற ஒன்றுகளை அடுத்த எண்ணோட சேர்த்து கூட்டிக்கிறோம். ஈஸி தானே? ஞாபகம் வச்சுப்பீங்களா? மேலே கூட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டம், மேலே அப்படியே விட்டுருவீங்க. இது ரொம்ப ஈஸி, கீழேயே எல்லாம் வந்துடுச்சு. சரியா? சரி, இப்போ கூட்டல் கணக்கும் ஈஸி ஆயிடுச்சு. அழகா செஞ்சிருவீங்களா புத்தக பயிற்சி எல்லாம்? சரி, இப்போ டீச்சர் உங்ககிட்ட இருந்து விடை பெற்றுக்கிறேன். பாய்.